சாகு வரைக்கும் சந்தோஷமாக இருக்க என்ன வழி? வாழ்வின் தேவையற்ற எண்ணங்களும் கவலைகளும் இல்லாமல் வாழ என்ன வழி? அதாவது நமக்கு தேவையில்லாததுல நாம பிடிச்சுக்கிடுறோம், அதுவா போயிட்டு இருக்கு. இப்ப நீங்க வீட்டுல உட்காந்துருக்கீங்க, தெருவில் காய்கறி வித்துட்டு போறாங்க, பழங்கள் வித்துட்டு போறாங்க, கீரையை வித்துட்டு போறாங்க. நீங்க எதையாவது கூப்பிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அவங்க உங்க வீட்டுக்கு வருவாங்க. நீங்க யாரையும் போக சொல்ல வேண்டியதில்லை, அவங்களாவே போயிடுவாங்க. நாம என்ன பண்ணிடுறோம், எதையாவது சிலதை வேணும்னு கூப்பிட்டுக்கிடுறோம், அவ்வளவுதான். இதுல நமக்கு தேவையானதை கூப்பிட்டுக்கிடலாம், தேவையில்லாத நீங்க போகணும்னு சொல்ல வேண்டியதில்லை, அதுவா போயிடும். அதனால என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. நம்ம மனசை பொறுத்த அளவுல அதுவே தன்னைத்தானே சரி பண்ணிடும். அது தன்னைத்தானே சரியான நிலைக்கு கொண்டு போயிடும். நாம செயல் மட்டும்தான் நம்ம கையில இருக்கு. இப்ப நம்ம கேள்விகள் எல்லாமே அகத்துல நமக்கு ஏதாவது வேணுமா, புறத்துல ஏதாவது வேணுமான்னு நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னு சொன்னா, அகத்துல ஏதாவது வேணும்னு நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னு சொன்னாலே அது நம்ம பிரச்சனையை நம்ம இன்வைட் பண்றோம்னே அர்த்தம். அகத்தை பொறுத்தல நமக்கு எந்த ரைட்டுமே கிடையாது. அது நேச்சுரலா எது வருதோ அதுதான், அது வர்றது தானாவே போயிடும். புறத்து நம்முடைய டீலிங்ஸ் முழுசும் புறத்துல தான். புறச்செயல்களுக்கு மட்டும்தான் நம்ம கையில இருக்கு. நம்ம தேவை இருந்தா நம்மளுடைய உணர்ச்சிகளை பயன்படுத்தி அதை டீல் பண்ணிக்கிடலாம். அகத்தை பொறுத்தளவு டீல் பண்றதுக்கு நம்ம அவசியமே இல்லை. அது அது நம்ம விட்டுட்டீங்கன்னு சொன்னா அந்த லிபரேட்டட் மைண்ட்ல தான் எல்லாமே சரியா.